செகண்ட் ப்ரோமோல என்ன சொல்கிறாங்கன்னா, இப்போ ஆதிரை எந்திரிச்சு கேர்ள்ஸுக்கு சேஃப்டி இல்லைன்ற மாதிரி Kamruddin சொன்ன டாக் பற்றி போயிட்டு இருக்கு. இப்போ ஆதிரை பேசும்போது Kamruddin வாலண்டரியாக அவரே எந்திரிச்சு VJS கிட்ட அப்படிலாம் நான் சொல்லலை. உடனே VJS பட்டுன்னு நோஸ் கட் பண்ணுற மாதிரி அவர் என்ன பண்ணுறாரு, Kamruddin நாங்கள் உங்களை ஒன்றுமே கேட்கல, நீங்கள் உட்காருங்க அப்படின்னும் அவர் அகைன் அகைன் கண்டினியூ பண்ணார் ஆர்குமெண்ட்டை. என்னன்னு கண்டினியூ பண்ணுறாருன்னா, நான் அதை மாதிரி சொல்லலை, இதை மாதிரி ஆயிடுச்சு. உடனே சுபிக்ஷா கிட்ட கேட்டாங்க. சுபிக்ஷா என்ன சொன்னாங்க, அதை மாதிரிலாம் நான் எதுவும் சொல்லல. இல்லை சுபிக்ஷாவும் என்ன சொன்னாங்க, எனக்கு என்னால் சேஃப்டி இல்லைன்னு சொல்லி சொல்கிறாங்க. நான் அப்போ அவங்க சொன்னது சத்தியமாக சொல்கிறேன் சார், இருக்கு சார், நானும் சத்தியமாக சொல்கிறேன் சார், நீங்கள் சொன்னது இல்லையே அப்படின்னு மாற்றி மாற்றி VJS சத்தியம் பண்ண, Kamruddin சத்தியம் பண்ண, ப்ரொமோ 2 கோலாகலமாக போச்சுங்க. எனக்கு இப்போ இந்த ப்ரொமோ 2ல என்ன டவுட்னா, இப்போ சுபிக்ஷா ஏஞ்சி இவ்வளோ பேசுகிறாங்களே, சுபிக்ஷாக்கு என்ன திடீர்னு கருணை நம்ம டாக்டர் மேலே? எது அவங்கள பாஸ் பண்ணி அவங்கள இது காமிச்சனாலயா, ஒருவேளை அவங்க பாட்டிலாம் பாஸ் பண்ணி விட்டனால அவங்களுக்கு இவ்வளோ அக்கறை வருதா? சரி ஓகே, இதை விட்டுருங்க. அப்போ சபரி எதுக்கு அன்னைக்கு சொன்னாரு டாக்டருக்கு தனியாக கூட்டிகிட்டு போயிட்டு இதை மாதிரிலாம் கேர்ள்ஸ்லாம் 4-5 பேர் கம்ப்ளைண்ட் பண்ணுறாங்க, நீங்கள் இதை மாதிரிலாம் பண்ணாதீங்க, அதை மாதிரிலாம் பண்ணாதீங்க. அப்போது கேர்ள்ஸ் கம்ப்ளைண்ட் பண்ணவே இல்லையா, இல்லை சபரி கிரியேட் பண்ணதா? இது எது உண்மை? தேர்ட் ப்ரோமோல உங்களை நான் சந்திக்கிறேன். உங்களோட கருத்துக்கள் ஏதாவது இருந்தால் செகண்ட் ப்ரோமோ பற்றி நீங்கள் சொல்லுங்கள். Thanks.